தமிழ் சினிமாவில் சிவா செய்த சம்பவங்கள், அஜித்தால் ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ்கேப்பான சிறுத்தை, இனி அவ்வளவுதானா? தமிழ் சினிமாவின் இன்றைய ஹாட் டாபிக்காக வலம் வருவது கங்குவா திரைப்படம். நெகட்டிவ் விமர்சனத்தை பெற்று பாக்ஸ் ஆபீஸில் தள்ளாடி வருகிறது. படத்தின் இயக்குனர் சிறுத்தை சிவாவை தான் படம் பார்த்த அனைவரும் அதிகமாக வறுத்தெடுக்கின்றனர். இது இப்படி இருக்க சிறுத்தை சிவாவை பலரும் விமர்சனம் செய்ய காரணமாக இருப்பது அவர் இயக்கிய திரைப்படங்கள் தான். ஆரம்பத்தில் ஹிட் படம் கொடுத்து நல்ல இயக்குனர் என்ற பாராட்டை பெற்றாலும் ஹிட்டான படம் அனைத்தும் ஜஸ்ட் மிஸ் ஆக எஸ்கேப் ஆனது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு மிகப்பெரிய உதாரணமாக அமைந்தது ajith நடிப்பில் வெளியான விஸ்வாசம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு வெளியான விஸ்வாசம் அப்போது வெளியான பேட்டையை விட சூப்பர் ஹிட் ஆனது. அஜித்திற்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தாலும் படத்தின் திரைக்கதை எந்த வகையிலும் ஈர்க்கவில்லை. ajith என்ற அந்த ஒற்றை பிம்பம் மட்டுமே அப்படத்தை தாங்கி பிடித்தது. படம் வெளியான சமயத்தில் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் என்ற யுக்தியை விஸ்வாசம் கையாண்டு வெற்றியடைந்து படத்தை காப்பாற்றியது ajith மட்டும்தான் என அப்போது விமர்சனங்கள் எழுந்தது. ஒளிப்பதிவாளராக இருந்த siruthai siva சௌரியம் என்ற தெலுங்கு படத்தின் மூலம் இயக்குனர் அவதாரம் எடுத்தார். அந்த படம் அதே யுக்தியை கையாண்டு சங்கம் என்ற படத்தை இரண்டாவதாக இயக்க கலவையான விமர்சனங்களை பெற்றது. அப்படியே தமிழுக்கு வந்த சிவா சிறுத்தை மூலம் தமிழில் இயக்குனர் அவதாரம் எடுக்கிறார். படம் சூப்பர் ஹிட் ஆக அஜித்தின் வீரம் படம் மூலம் தமிழ் சினிமாவில் கவனம் பெறுகிறார். அஜித்துக்கும் ஒரு நல்ல ஹிட் படமாக வீரம் அமைய தொடர்ச்சியாக அஜித்தை வைத்து வேதாளம் இயக்க இண்டஸ்ட்ரியல் ஹிட் ஆகிறது. அஜித்தின் குட் புக்கில் இடம்பெற்ற சிவா விவேகம் படத்தில் இந்த கூட்டணி மூன்றாவது முறையாக இணைகிறது. பெரும் எதிர்பார்ப்புடன் வெளியாகி படுதோல்வி அடைகிறது. சிவாவுடன் இனி சேர வேண்டாம் என ajith ரசிகர்கள் புலம்ப ஆரம்பிக்க அதே சிவாவை வைத்து விஸ்வாசம் மூலம் ஹிட் கொடுக்கிறார். இருந்தாலும் ajith ரசிகர்கள் சிவாவை நம்பவில்லை. அதன் பிறகு ரஜினியை வைத்து எடுத்த அண்ணாத்தே செய்த சம்பவம் தமிழ் ரசிகர்களுக்கு மறக்க முடியாத அனுபவம் தான். ajith ரசிகர்களை தாண்டி பொதுவான சினிமா ஆர்வலர்களும் சிவாவை பார்த்து ஆச்சரியப்படுவது எப்படி இது போன்ற கதைகளை வைத்து ஹீரோக்களை ஓகே செய்கிறார் என்பதுதான். கங்குவா திரைப்படமும் நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருவது சிறுத்தை சிவாவின் சினிமா கேரியருக்கு மிக பெரும் அடியை கொடுத்துள்ளது. அஜித்துடன் ஐந்தாவது முறையாக siruthai siva இணைய உள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவின. கங்குவாவின் தற்போதைய ரிசல்ட்டால் இங்கு அதற்கும் வாய்ப்பிருப்பது குறைவுதான். இன்று சமூக வலைதளத்தை ஓபன் செய்தாலே வருவது கங்குவா படம் குறித்த விமர்சனம் மற்றும் மீம்கள் அதிகம் வருகிறது. அதில் சிறுத்தை சிவாவை வைத்தே வலைதளவாசிகள் ஃபன் செய்கின்றனர். அந்த அளவுக்கு அவரின் படங்களும் இருப்பதால் தான் இது போன்ற நிலை வருகிறது. ஒரு நல்ல ஹிட் படம் கொடுக்க போராடி வந்த சூர்யாவுக்கு கங்குவா திரைப்படத்தின் தோல்வி மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது.